துலாம் ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் 2025 மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் அடுத்த ஒரு வருடத்திற்கு. துலா ராசி நபர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன இடத்துல வரக்கூடிய நிகழ்வு தான். மிதுன இடத்துக்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசியில இருந்து உங்களுடைய ராசியான துலா ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதற்கு அடுத்ததாக 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடியது. அடுத்ததாக 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கும். இதுதான் பார்வைக்கான பலன்களாக இருக்க போகுது. இப்போ குரு துலா ராசிக்கு 3 மற்றும் 6 அப்படி ஒரு இடத்துக்குள்ள கிரகம். இன்னும் சொல்ல போனால் துலா ராசிக்கு முற்றிலும் ஆப்போசிட் ஒரு கிரகம் தான். அதாவது துளாராசி அதிபதியோட சுக்கிரனுக்கு முழு எதிரித்தன்மை, பகைத்தன்மை குணங்களை கொண்ட ஒரு கிரகம் குரு. இன்னும் புரியும்படி சொல்லப்போனால் துலா ராசி நபர்களுடைய விருப்பத்திற்கு குரு ஹெல்ப் பண்ணுற அமைப்பு இருக்காது எப்போதுமே. துளாராசியோட மைண்ட் கான்செப்ட் எப்படி இருக்குன்னாக்கா, ஒன்றை கொடுத்தா ஒன்று வாங்கணும், ஒன்று வாங்கினா ஒன்று கொடுக்கணும், இல்லைன்னா அந்த வேலையை செய்யக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நம்ம எதையும் செயல்பாட்டுக்கு வச்சுக்கணும். முதல்ல தன்னையை காப்பாற்றிக்கணும். அடுத்தது நம்ம ஏதாச்சும் ஒரு ஒத்துக்கிட்டோம்னா அதனால் ஒரு கெயின் கிடைச்சதுன்னா அந்த விஷயத்தை செய்யணும். இவ்வளோதான் மேக்சிமம் எல்லா விஷயத்துலையும் இவங்க இப்படி தான் செயல்பாடு இருக்கும். ஆனால் குருவுடைய தன்மை பண்பு அப்படின்னா நேர் ஆப்போசிட்டாக இருக்கும். இந்த விஷயத்திற்கு குரு ஒட்டு வராத ஒரு கிரகமாக இருக்கும். அதனால் குருவோடைய பார்வையோ குருவோடைய பலமோ துளாராசிக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு முரண்பட்ட அமைப்பில் தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் வரும்பொழுது குருவோடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நன்மைகள் நடக்கும். உதாரணத்துக்கு 11, 9, 5, 4 இந்த மாதிரி இடங்கள்லாம் வரும்பொழுது குரு ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இதே 6ல் போய் உட்காந்துருக்குன்னாக்கா சிரமம், 3ல் உட்காந்துருக்குன்னா சிரமம், 12ல் வருது சிரமம், இப்படிலாம் ஒரு சிரமப்படுத்தக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆக இந்த முறை 9ஆம் இடத்திற்கு பயிற்சி. 9ல் இருக்கக்கூடிய குரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள துளாராசிக்கு நன்மைகளே கொடுக்கும்.
அது என்ன கட்டுப்பாட்டுக்குள்ள அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்து விஷயங்கள் ப்ளஸ் 3ஆம் இடத்து விஷயங்கள், ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு 50% நன்மைகளை கொடுக்கும். துளாராசி நபர்களை பொறுத்தவரை எவ்வளோதான் அடித்தாலும் பிடிச்சாலும் சனி தான் நன்மையை கொடுத்து காப்பாற்றக்கூடிய கிரகம். குரு அப்படி இருக்காது. ஸோ குரு 9ல் வர்றதுனால என்னென்ன விஷயங்கள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள அப்படின்னு கேட்டு நோட் பண்ணிங்கனாக்கா, ஒரு கடன் ப்ராப்ளங்கள் இருக்குன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுக்க முடியும், முழுமையாக கொடுக்க முடியாது. குறிப்பிட்ட அளவு கொடுக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் குறிப்பிட்ட அளவு கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கான அந்த பண தேவைகளும் வரும், கடனை அடைப்பதற்கான வழிகள், சாத்தியக்கூறுகள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பள வேலை, வேலையே இல்லை, வேலையை விட்டுட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், புதுசாக வேலையை தேடுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையில் சம்பளம் அமைந்து அதற்கான ஒரு வேலை வாய்ப்பு அமையும். புரியுதுங்களா? இதுதான் இப்படி தான் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வேலை கிடைக்கும், வேலை கொடுப்பாங்க, எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல இருந்து கூட வேலை கிடைக்கும், இன்டர்வியூ கிடைக்கும். பட் ஆனால் அங்கே போய் பார்க்கும்பொழுது ஒரு வேலையில் 2-3 வேலையை சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட அளவு சம்பளம் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்க்கறது இருக்காது. ஜஸ்ட்டு வந்து ஒரு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி, ஜஸ்ட்டு ஒரு பாஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒர்க்கு அமையும். இப்படிதான். அதே சமயம் வேலையில் நல்லா இருக்கிறேன், நல்லா வேலையில் இருக்கிறேன், ஏதாவது ஜாப் மாற்றிக்கலாமா போதும் அப்படிலாம் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது ஜாபை மாற்றி வேறு கம்பெனி போகிற மாதிரி இருந்தால் அது முழுமையாக தப்பாக போகும். அப்படிலாம் செய்யக்கூடாது. இருக்கிறத ஓட்டுங்க. இது வந்து நியூவாக என்ட்ரி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறவங்களுக்கு, புதுசாக வேலை தேடுறவங்க, இல்லை இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு வேலை வாய்ப்பை இழந்துட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் பொருந்தும். கடன் ப்ராப்ளங்களும் அப்படி தான் சொல்லியிருக்கான். ஸோ இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான். ஸோ உங்களுடைய ஃப்ரீ மைண்டு கான்செப்டுக்கு குரு ஒத்து வராது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கிடைக்கும். இப்போ அங்கேருந்து ராசியை பார்க்கக்கூடிய வகையில் அமையுது. அப்போது ஜென்ம ராசியை பார்க்குது ஒரு சுபகிரகம், ஆப்போசிட் பிளானட் குரு இப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை எதை எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுபகிரகம் ராசியை பார்க்கறதுனால எப்படியாக இருந்தாலும் நெகட்டிவ் விஷயங்கள் நடக்காது, சுப விஷயங்கள் நடக்கும். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்களும் ஒரு சுபத்தன்மையோடு இருப்பீங்க. நல்லதாக கெட்டதா ஊருக்குள்ளே உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் ஒரு ஃபார்ம் ஆகும். இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு ஒரு இமேஜ் ஃபார்ம் ஆகும். ஏதோ ஒரு பொழப்பு ஓடும், லைஃப் ஓடுது, ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லை இப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கெட்டு போயிருந்தால் கூட பேரை வந்து காப்பாற்றிக்கிற வகையில் உங்களுடைய சூழ்நிலைகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு அமையும், ஜென்ம ராசியை பார்க்கறதுனால. அதே சமயம் எதையுமே வந்து குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு ஒரு கணக்கு வழக்கோடு இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு கண்டிப்பு, ஒரு கரார், அதே சமயம் ஒரு எழுத்துப்பூர்வமாக இதெல்லாம் வந்து ஒரு பக்காவாக டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிற விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும் நீங்கள். காரணம் என்னென்னா, ஜென்ம குரு, அதாவது ஜென்ம ராசியை குரு பார்க்கறதுனால, துலா ராசியும் பார்க்கறதுனால, அதே சமயம் ஆப்போசிட் பிளானட்டுங்கிறதுனால ஏதாச்சும் சொதப்பல்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கணக்கு வழக்கு விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் டாக்குமெண்ட்ரியாக ஒரு பேப்பர் ரீதியாக நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே ஒரு கணக்காக ஒரு 100 ரூபா கொடுத்தா கூட டைரிக்கு வந்துடணும், எழுதி வச்சிடணும். இது வீட்டு கணக்குலேருந்து வெளி கணக்கு வரைக்கும், வேலை கணக்கு, சம்பள கணக்கு, சம்பள வேலையில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் இது பொருந்தும். புரியுதுங்களா? ஒரு கணக்கு வழக்கோடு இருந்தீங்கன்னா இந்த 1 இயருக்குள்ளே குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது இந்த 2025 மே 15க்கு பிறகு குரு பெயர்ச்சியிலேருந்து இந்த 1 இயருக்குள்ளே கணக்கு வழக்கு விஷயத்தெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா அதுக்கு அடுத்து 10ல் குரு வரும்பொழுது கணக்கு வழக்கு இப்போதைக்கு சரியில்லைன்னா அடுத்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் மாட்டுவீங்க. புரியுதுங்களா? ஸோ அது கேர்ஃபுல். அதுக்கு தான் இப்போலேருந்தே சில மோட்டிவேஷனாக சில விஷயத்த சொல்கிறது. அங்கேருந்து மூன்றாம் இடத்த குரு வந்து மூன்றாம் இடத்தை பார்க்குது. மூன்றாம் இடங்கிறது ஒரு முயற்சி ஸ்தானம். அதே சமயம் உங்களுக்கு மற்றவங்க ஹெல்ப் பண்ணுற ஸ்தானமும் கூட. அப்போ என்ன ஆகுனாக்கா, உங்களுடைய சொந்த பணத்தை வைத்து துளாராசி நபர்கள் உங்களுடைய ஓன் மணி, ஓன் ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி சொந்தமாக எதையும் வைத்து ஒரு விஷயத்தை மூவ் பண்ணக்கூடாது, முயற்சி எடுக்கக்கூடாது. சொந்த பணத்தை போட்டு செய்கிறேன், புரியுதுங்களா? என் சொந்த பொருளை வந்து அடமானம் வைக்கிறேன், அதை வச்சு சில விஷயத்தை செய்ய போகிறேன், இந்த மாதிரி முயற்சிகள்லாம் எடுபடவே எடுபடாது. ஏன் வச்சோம், அப்புறம் எப்போ அதை திருப்புறது, ஏன் பணத்தை போட்டோம், அந்த பணத்தை எப்போ லாபமாக மாற்றுறது, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஆக சொந்தமான பொருளையோ பணத்தையோ இதெல்லாம் வந்து பணயம் வைக்கிறது, அடகு வைக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதை வச்சு ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்து நான் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நிலைநாட்ட போகிறேன், வேலைக்கே ஆகாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அடுத்தவர்கள் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து நான் இதை பண்ணித்தரேன், நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், நீ பண்ணித்தரியா, உங்களோட திறமைகளை மட்டும்தான் நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தணும். புரியுதுங்களா? அடுத்தவர்களுடைய பணத்தையோ பொருளையோ நீங்கள் ஹேண்டில் பண்ணி உங்களோட திறமைகளை யூஸ் பண்ணி அதில் 4 லாபத்தை பார்த்து இப்படி தான் கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் ஒர்க் அவுட் ஆகுமே தவிர, நானாக தனியாக பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்கள் துளாராசிக்கு குரு பெயர்ச்சியில் ஒத்து வராது. புரியுதுங்களா? அடுத்தது 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கும். இந்த 5ஆம் இடத்தை பார்க்கும்போது ராகு வந்துடும். ஸோ ராகு தான் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் இருக்குது. அதாவது ராகு என்ன மாதிரியான விஷயத்தில் ஹெல்ப் பண்ணும் துளாராசிக்கு? குரு பார்வை வாங்கின ராகு குரு பெயர்ச்சி பலனை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை குரு பார்வை 5ஆம் இடத்துல உள்ளது, 9ஆம் பார்வையாக. ஆக ராகு குரு காம்பினேஷன் ஒரு சில நிலைகளில் துளாராசி நபர்களை உயர்வு கொண்டு வரும். ஸோ குரு பெயர்ச்சிக்கு இப்போ குரு பெயர்ச்சியில் இந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரெண்டு, புதுவிதமான புதுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலியமாக, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தின் மூலியமாக சில அதிர்ஷ்டங்கள் நடக்கும். தெரியாத விஷயத்தில் கூட நீங்கள் உள்ளே நுழைஞ்சி சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவீர்கள். ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தில் உங்களுக்கு சில கணிசமான உயர்வுகள் இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து நடக்கும். ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி. பழைய பஞ்சாங்கத்தில் உங்களுக்கு ஒன்றுமே நடக்காது, பழசு கை கொடுக்காது. ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தில் துளாராசி நபர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கணிசமான உயர்வுகள், அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.